மும்பை, எனக்கு உங்கள் உதவி தேவை. தெருநாயின் உயிரை காப்பாற்ற மக்களிடம் உதவி கேட்ட ரத்தன் டாடா. நடிகர் சூர்யாவின் சூரரை போற்று படத்தில் நடிகர் சூர்யாவின் கதாபாத்திர பெயரை யாரும் மறந்திருக்க மாட்டார்கள்.
நெடுமாறன் ராஜாங்கம் பேர் கேட்டிருக்கியா?
மாறா நீ ஜெயிக்கணும் மாறா என அந்த படத்தில் வசனம் பார்ப்பவர்களை மட்டுமல்ல கேட்பவர்களை மெய் சிலிர்க்க வைக்கும். அப்படி மெய் சிலிர்க்க வைத்த அந்த கதாபாத்திரத்திற்கு சொந்தக்காரர் தான் தன் உழைப்பால் உலகை திரும்பி பார்க்க வைத்த ரத்தன் டாடா அவர்கள். ஒரு ரூபாயில் உலகை சுற்றலாம் என நிரூபித்து காட்டியவர். இவரின் அறிவிப்பும் உழைப்பும் எப்போதும் பொதுமக்களின் நலனை சுற்றிதான் இருக்கும் என்பதை மீண்டும் ஒரு முறை நிரூபிக்கும் சம்பவம் தற்போது நடந்துள்ளது. பிரபல தொழிலதிபர் ரத்தன் டாடா நேற்று முன்தினம் இரவு தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் பதிவு ஒன்றை பதிவிட்டிருந்தார். அதில் தனது கால்நடை ஆஸ்பத்திரியில் டிக் காய்ச்சல் இரத்த சோகை நோயால் பாதிக்கப்பட்டுள்ள ஏழு மாத தெரு நாய் சிகிச்சை பெற்று வருகிறது. அதற்கு அவசரமாக இரத்தம் தேவைப்படுகிறது என கூறி மும்பை மக்களிடம் உதவி கேட்டிருந்தார். தெரு நாய்க்காக தொழிலதிபர் ரத்தன் டாடா உதவி கேட்டது பொதுமக்களிடையே நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் நோயால் பாதிக்கப்பட்ட நாய்க்கு ரத்தம் கிடைத்து அந்த நாய் உயிர் பிழைத்தது. இதனையடுத்து தனது பதிவை மதித்து உதவி செய்ய முன்வந்த மும்பைக்கு நன்றி என தெரிவித்துள்ளார். மேலும் காப்சர், லியோ, ஸ்கூபி, ரூனி, இவான் ஆகிய பெயரை கொண்ட நாய்கள் ரத்தம் தர முன்வந்துள்ளதாகவும் இதில் பொருத்தமான ரத்தம் உள்ள நாயின் ரத்தம் சிகிச்சை பெறும் நாய்க்கு செலுத்தப்படும் எனவும் அவர் அந்த பதிவில் கூறியுள்ளார். இந்த சம்பவம் தான் உலக நாடுகளில் உள்ள மற்ற தொழிலதிபர்களையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. நூறு கோடியை ஆயிரம் கோடியாக உருவாக்க நாட்டு மக்களின் பணத்தை கூட சுருட்ட நினைத்து சுயநலமாக செயல்படும் தொழிலதிபர்கள் மத்தியில் ஒரு தெரு நாயின் உயிரை காப்பாற்ற ரத்தன் டாடா எடுத்த முயற்சியை மக்களுடன் சேர்ந்து மூன் தொலைக்காட்சியும் பாராட்டுகிறது.